Experience your dream retirement life for a day.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அரசியல் விமர்சகர் சுந்தரராஜ சோழன் நம்மோட இணைப்பில் இருக்கார். வணக்கம் திரு சோழன், இணைப்பில் வந்து மிக்க நன்றி.
சார் வணக்கம்.
திரு மனோ தங்கராஜோட ட்வீட்டை நீங்க பாத்தீங்களா? பதவி பரி மாற்றத்துக்கு பிறகு பார்க்கல.
இல்ல கண்டிப்பா, ஆமா ஆமா பார்த்தேன் சார், பார்த்தேன்.
ஆமா, அதுல ஏதாவது செய்தி இருக்குதா? மறைபொருள் ஏதாவது அருஞ்சொற் பொருள் விளக்கம் ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்ல பொதுவாவே சார் நான் இந்த இந்த பதவி இந்த விஷயத்துல மட்டும் நான் வந்து இதுல மத்த எந்த ட்வீட் மத்தவோட கருத்து இதை விட ஒரு மிக முக்கியமானது என்னன்னா உதயநிதியினுடைய நியமனம் இருக்குல்ல.
ஆமா ஆமாம், நல்லா கேட்கிறேன்.
ஹலோ, இல்ல இந்த இந்த ஆமா இந்த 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 நியமனத்துக்குள்ள இருக்கக்கூடிய செய்தி மட்டும்தான் மொத்தமாவே இதை வடிவமைக்குது. இதுல மத்த இந்த ஸ்டாலின் கிட்ட கிட்ட கிட்டத்தட்ட இந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து படிப்படியாக அவர் வந்து ஒரு ஜெயலலிதாவாக முன்னாள் முதலமைச்சராக மாறிக்கொண்டிருக்கிறார். அந்த தோரணை நோக்கி அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார் மட்டும்தான் மொத்தமா செய்தி இருக்கு. அவர் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு புள்ளிக்கு நகர்ந்துட்டார். இதுல வந்து யாருடைய விமர்சனங்கள் மற்றவங்களோட அந்த கருத்துக்கள்லாம் இதுல வந்து எந்த விதமான பொருளுமே இல்லாம போயிடுது பாக்குறப்போ. ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி திமுக தலைவர் மத்தியில திரு கருணாநிதி அவர்கள் இருந்த புள்ளியில அந்த நேரத்தில் ஒரு பெரிய அமைச்சரவை மாற்றம் இல்ல ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து பெரிய அளவுல நிகழ்ந்ததே கிடையாது. ஒவ்வொரு முறையும் இதை ஒரு செய்தியாக்கி அந்த செய்திகளுக்குள்ள அந்த அரசியலை உழவ விடுற புள்ளியில வந்து கிட்டத்தட்ட அவரு படிப்படியா நகர்ந்து வந்துட்டார். கிட்டத்தட்ட அந்த தேர்தல் நேரம் இன்னொரு ஒரு ரெண்டு வருஷம் அந்த அந்த மாதிரி இருக்கிற டயத்துல அவர் வந்து இதை மெல்லமாக செய்து முடித்திருக்கிறாங்கிறத ஒரு நல்ல விதமான அரசியல் நகர்வை தான் காட்டுது. இதுல மத்த எம்எல்ஏக்கள், அவங்க இதுக்கு முன்னாள் அமைச்சர்கள், அவங்களோட கருத்துக்கள் இதுக்கெல்லாம் வந்து எந்த விதமான பொருளுமே இல்லாம போயிடுது பெருமங்கு.
என்னுடைய கவலை என்னவா இருந்ததுன்னா, கன்னியாகுமரி மாதிரி வந்து மாநில கட்சிகளுக்கு ஒரு சவால் விடக்கூடிய இடம். அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகுது, திமுக கூட்டணியால மட்டும்தான் சமாளிக்க முடியுது, தனித்து நின்று அங்க வெல்ல முடியல.
ஆ ஆ ஆமா
பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கா வளர்ந்துகிட்டு இருக்கு, பெரிய ஸ்ட்ராங்கஸ்ட் பிரசன்ஸ் வந்து அங்க காட்டுது. அந்த மாதிரியான இடத்துல வந்து அவர் ட்வீட் போடுறாரு திரு மனோ தங்கராஜ், நான் வந்து ஐடி துறையில இருந்தபோது எப்படி செயல்பட்டேன், நான் வந்து பால்வளத்துறையில இருக்கும்போது எப்படி கொள்முதலை உயர்த்தினேன், எப்படி பணப்பட்டுவாடா ஒழுங்கா பண்ணேன், கட்சியில நான் வந்து மாவட்டத்துல வந்து எவ்வளவு பிரமாதமா நான் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணேன், பாசிச சக்திகளை நுழைய விடாம நான் தடுத்தேன், அவ்வளவும் பண்ணிருக்கேன் அப்படிங்கறத அவர் வந்து பட்டியலிடும் போது அந்த இதுவரைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த மக்களுக்கு நன்றின்றாரு.
இல்ல
திமுகவுக்கோ தலைமைக்கோ முதலமைச்சருக்கோ சொல்லல. அதனால அதுல ஒரு மெசேஜ் இருக்கான்னு பார்த்து நீங்க எந்த மெசேஜுமே கண்டுக்க வேண்டாங்க, ட்வீட்லாம் எங்க படிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்க என்ன கேக்குறீங்க?
இல்ல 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 நான் அப்படி சொல்ல சார். நீங்க அதுக்கு ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப தெளிவாக தமிழக அரசியல் மாறிடுச்சு சார். இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் இன்னைக்கு இல்லை. அது எப்படின்னா, மோடியை ஆதரிப்போர் மோடியை எதிர்ப்போர் அப்படிங்கிற தீவிரமான களம் தமிழக அரசியலுக்குள்ள வந்துருச்சு.
உதயநிதியோட நியமனமே கூட அதுக்குள்ள அவர் வந்து இன்னைய வரைக்கும் இந்து மதத்தை எப்படிப்பட்ட விமர்சிச்சிருக்காங்க நீங்க பார்க்கணும். அப்ப ரொம்ப தெளிவாக ஆன்டி மோடி, அப்புறம் வந்து ஆன்டி பிஜேபி, அப்புறம் ஆன்டி சனாதனம் இந்து இப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள வந்து திமுக தீவிரமாக பிளே பண்ணுது. தன்னை ஆதரிப்போர்கள் வந்து தன்னை ஒரு சாஃப்ட் ஹிந்துக்குள்ள தன்னுடைய கட்சிகளுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, என்னுடைய குடும்பமே கூட இருக்கு அப்படின்னு டிராவல் பண்ணிக்கிட்டு அதே சமயத்துக்கு வந்து ஆன்டி மோடிக்காக ஒரே ஒரு திறவு திறவுகோலாக நான் மட்டுமே இருக்கிறேன், எனக்கு நீங்கள் வாக்களித்தால் மோடி இங்கே பதவி பெற மாட்டார், மோடியினுடைய தளபதிகள் அவருடைய படை தளபதிகள் யாருமே இங்க உருவாக மாட்டாங்க அப்படின்னா ஒரே வாய்ப்பு எனக்கு மட்டும்தான் இருக்குங்கிறத மிக தெளிவாக திமுக நிரூபிக்கு. அப்ப அந்த இடத்துக்குள்ள நான் கன்னியாகுமரிக்குள்ள வந்து யாருக்குமே ரோல் இல்ல, திமுகவுக்கு பெரிய படைபலம் இல்ல, அது மேட்டரே இல்லையில சார். அங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்குள்ள காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு ஒரு கட்சிக்கு ஓட்டு, அந்த கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போட்டால் மட்டுமே தான் பிஜேபியை தேக்க முடியுங்கிறப்ப அங்க நபர்களுக்கு என்ன வேல்யூ இருக்கு?
ஓகே,
அடிப்படையில இங்க இங்க நபர்களுக்கான வேல்யூவை தமிழக அரசியல்ல முடிஞ்சிருச்சு. மோடியை எதிர்க்கிறோமா மோடியை ஆதரிக்கிறோமா, பாசிட்டிவ் ஓட்டுங்கிற பாலிடிக்ஸ் கருணாநிதியும் ஜெயலலிதாவும் உயிரோடு இருந்த வரைக்கும் இருந்தது. தமிழக அரசியல்ல இன்னைக்கு ஸ்டாலினுக்கு கூட பாசிட்டிவ் ஓட்டே கிடையாது. என்னுடைய கருத்துல மோடியை ஆதரிப்போர் மோடியை எதிர்ப்போர் தான். அதுக்கு மேல சில கட்சி ஆதரவாளர்கள் திமுக அந்த ரெட்டலை இப்படிங்கிற கான்செப்ட்ல ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. பாசிட்டிவ் ஓட்டு சீமானுக்கு இருக்கு, பாசிட்டிவ் ஓட்டு மோடிக்கு இருக்கு, திமுகவுக்கு பாசிட்டிவ் ஓட்டு இருக்கு, அதிமுகவுக்கு பாசிட்டிவ் ஓட்டு இருக்கு. ஆனா நபர்களுக்கான பாசிட்டிவ் ஓட்டு அதுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்ப அடிப்படையில நான் என்ன சொல்றேன்னா, இங்க மெல்ல மெல்லமாக மா மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய படைத்தளபதிகள் அவங்க எல்லாம் வந்து வேலையை இழந்துகிட்டே வராங்க. சீமான் கூட ஒரு மாவட்ட பிரதிநிதியை பெருசா உருவாக்கி பெரிய முகமா காட்டுறதுல விருப்பப்படல. நீ இந்த கட்சி எனக்காக விசுவாசிகள் மட்டும்தான் தேவைங்கிற புள்ளிக்கு நகர்றதுலயே இங்க தீவிரமான சித்தாந்த களமாக தமிழகம் மாறிட்டு இருக்குங்கிறத நான் சீரியஸா உணர்றேன். அப்ப வந்து இதுல வந்து ஒரு மாவட்ட ஒரு மாவட்ட பிரதிநிதி வந்து தன்னுடைய அதிருப்தியை தெரிவிப்பது அப்படின்னா திமுகவுக்கு எந்த விதமான ஆப்ஷன் அது அதுக்கு தேவையே இல்லை. அந்த கட்சியை அவங்க தாண்டி போயாச்சு. நீங்க திமுக அந்த கூட்டணி கட்சியில அது ஏற்ப
ஒரு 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 நேரு இருந்தா தான் உண்டு, ஒரு வீரபாண்டி ஆறுமுகம் இருந்தா தான் உண்டு, ஒரு முரட்டு பக்தர் பெரியசாமி இருந்தா தான் உண்டுங்கிறதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா சார், நிச்சயமா.
இப்ப
அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், முதல் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து படிப்படியாக மிக நுணுக்கமாக ஒரு செல்வி ஜெயலலிதாவாக உருமாறி கொண்டிருக்கிறார். அந்த இடத்துக்கு அவரை நகர்த்தி வச்சது இல்ல சார், கம்ப்ளைண்ட் இது.
இதை நீங்க காம்ப்ளிமெண்டா சொல்றீங்களா கம்ப்ளைண்டா சொல்றீங்களா?
ஆக்சுவலா என்ன காரணம்னா எதிர்கட்சிகளே இல்லாத நிலைக்கு போனதுனாலதான் அவர் ஈஸியா போறாரு. ஜெயலலிதா அப்படி எளிமையா அந்த இடத்த அடையல. ஜெயலலிதா ஏத்தாப்புல கருணாநிதிக்கு மாபெரும் தலைவராக உருவாகி இருந்த ஒரு பலமாக நாற்பது ஆண்டுகளுக்கு மேல அரசியல் பண்ணிட்டு இருந்த ஒருத்தருக்கு எய்தாப்புல செல்வி ஜெயலலிதா அப்படி உருவானாங்க. ஆனா ஸ்டாலின் அப்படி உருவாகல. அதுக்கு இந்த சூழ்நிலை களம் அப்படி உருவாக்கி அவருக்கு வாய்ப்பு தூக்கி தங்க தாம்பாளத்துல வச்சிருக்குது.
ஒரு காசிப் பத்தி நான் வந்து உங்கள்ட்ட விளக்கம் பண்றேன். இது வந்து அப்படியே வேற ஒரு டைமென்ஷன்ல பாக்குறாங்க. மனோ தங்கராஜ் தான் நீங்க சொன்னீங்க மோடி ஆதரவு எதிர்ப்பு, இதுதான் சார் தமிழ்நாட்டுல அரசியல்னு சிம்பிளா முடிச்சீங்க. அப்போ வந்து மனோ தங்கராஜ் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பர்சனல் ரேஞ்சில் போய் அட்டாக் பண்ணி பண்ணார். அவர் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டதை ஆள் இருக்குதா மூச்சு இருக்குதா இல்லையாங்கிற மாதிரிலாம் போய் கேட்டவர். அந்த மாதிரி பயங்கரமா வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து அவருடைய தன்னுடைய அரசியலை பண்ணவர். அதே போல திரு பொன்முடி அவர்கள் வந்து ஆளுநரோட கொஞ்சம் ரப் பண்ணி அவர் வந்து சட்டசபையிலே வந்து போயா அப்படிங்கிற மாதிரியான அந்த காட்சியெல்லாம் நம்ம வந்து கண்கூடா நம்ம பார்த்தோம்.
ஆமா
அப்ப யார் வந்து பிஜேபிக்கு எதிராக இருந்தாங்களோ, யார் வந்து பிஜேபி உடைய அமைச்சர் ஆளுநராக இருக்கக்கூடியவங்களுக்கு எதிராக இருந்தாங்களோ அவங்க பதவி பறிக்கப்பட்டிருக்கு. இந்த காசிப் எப்படி இருக்கு?
சார், இது வந்து இது வந்து ரொம்ப இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மேம்போக்கான பார்வையில ரொம்ப சரி சார், இது வந்து ரொம்ப சரி. ஆனா நீங்க தீவிரமா இதுக்குள்ள ஒரு பாயிண்ட்டுக்குள்ள வாங்க. நான் வந்து ஒரு விஷயத்துல அரசியலை அதிகாரத்தை கைப்பற்றுவதில் பாஜகவை விட மிக மிக ஷார்ப்பாக இருக்கக்கூடிய கட்சியாக நான் திமுகவை பாக்குறேன் அடிப்படையில. அது வந்து கிட்டத்தட்ட பல பத்தாண்டுகளாக தன்னுடைய அதிகாரத்தை எப்படி கைப்பற்றிட்டு வருது. ஒரு குடு நீங்க யோசிச்சு பாருங்க சார், திரு திரு கருணாநிதி அவர்கள் திமுகவை கைப்பற்றியிலிருந்து அந்த கட்சி வந்து எவ்வளவு நீண்ட காலமாக எதிர்கட்சியாக இருந்து, நீங்க வந்து பிஜேபி எதிர்கட்சியாக இருந்திருக்கு, பல காலமா இருந்திருக்கு. ஆனா பட் ஒரு குடும்ப கட்சியாக மாறிய ஒரு கட்சி எதிர்கட்சியா பல காலம் இருந்து தன்னை தேக்கி வைத்துக் கொண்டு பல துரோகிகளை வெளிப்படுத்தி இன்னைக்கு இந்த திமுகங்கிற கட்சியே அதிமுகவினுடைய முன்னாள் கூடாரங்களால் நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு கட்சி. அந்த கிட்டத்தட்ட அது கூட ஸ்டாலின் தனக்கு தகவை தகவமைத்துக் கொள்வதற்காக உருவாக்கி கொண்ட கேடயம் போல இருக்கு. நான் இப்ப யோசிச்சு பாக்குறேன். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட திமுகவினுடைய கொள்கை விசுவாசிகள் வந்து தன்னை ஒரு கட்டத்துல ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க எங்கேயோ நம்பர் டூவா தன்னை பார்த்து விடுவார்கள். ஒரு கோசிமணி பார்த்துருவாரு, ஒரு வீரபாண்டி ஆறுமுகம் பார்த்துருவாருங்கிற ஒரே காரணத்தாலே அவர் இப்படி உருவாக்கி இருப்பாரோன்னு இப்ப நான் சிந்திக்கிறேன். ஆனா பட் என்னுடைய பாயிண்ட் என்னன்னா சார், நீங்க வந்து பிஜேபியை திமுக அனுசரித்து போகுமானா இருநூறு சதவீதம் அனுசரித்து போகும். எந்த மாநில கட்சியும் டெல்லியில் ஆளும் கட்சியை எதிர்த்து கொண்டே பல பத்தாண்டுகளாக அதிகாரத்துல இருக்க முடியாது. இந்தியாவிலிருந்து டிடிபி டிஎம்கே ரெண்டு பேர் மட்டும்தான் டெல்லியில் வலுவான லாபிகளை வைத்திருக்கிறார்கள். திமுக வந்து தனக்கு சாதகமானதை டெல்லியில் இருந்து பெறுகிறதுனா பெருகும். நேரடியா எல்லா வாட்டியும் அப்பாயின்மெண்ட் கிடைக்குது, நேரடியா அதனால பல விஷயங்களை செய்ய முடியுது. ஆனால் நீங்க ரொம்ப சிம்பிளா மோடிக்கு எது லாபம்னு பாருங்க சார். அதாவது தனக்கு வந்து தன்னை ஆப்போசிட்டா மாற்றக்கூடிய ஒரு ஆளுங்கட்சி இருப்பது டெல்லிக்கு பிஜேபிக்கு லாபம் சார். திமுக ஆட்சியில் இருக்கும் வரை பாஜக அசுர ரூபம் கொண்டு எதிர்த்தாப்புல வளர்ந்துகிட்டு தான் இருக்க போகுது. அதே மாதிரி பேரலா அவர்களுக்கு தனக்கு சாதகமானதை செய்வதற்கு ஒரு மாநில கட்சியோட ஒரு டீலுக்கு இருப்பாங்க, வேணா இருக்கதான் செய்வாங்க, கண்டிப்பா இருக்குது. டிஎம்கே இந்த டீல்ல தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அதுல வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போடுபவர்கள் அதுல வந்து அவங்களுக்கு பாயிண்ட் வந்து இது புரியாம இருக்கான்னா புரியாம எல்லாம் இல்ல. அவங்க ரொம்ப தெளிவாக பிஜேபியை வளர விடக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு இருபது சதவீத ஓட்டு அனாமத்தா வருகிறது. அதனால இது எல்லாமே கிட்டத்தட்ட என்னுடைய புள்ளியில மக்களே புரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதுல காசிப் வந்து ரகசியமான சூட்சமங்களை இனிமேட்டு தமிழ்நாட்டு அரசியல்ல இல்லைன்னு நான் நினைக்கிறேன் சார். இப்ப மம்தா பானர்ஜிக்கு விழுகிற ஓட்டுகள்ல ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்ப மம்தா பானர்ஜியை பிடிச்செல்லாம் அங்க ஓட்டு போடல. கடைசி கட்டமா அந்த அந்த இரு துருவம் அரசியல் அங்க வந்துருச்சு இல்ல, மம்தா பானர்ஜியா மோடியா அந்த பிஜேபியா, அப்படி அதே புள்ளி தமிழ்நாட்டுக்குள் தீவிரமாக இறங்கி விட்டதாக மட்டுமே தான் நான் பாக்குறேன். அதுக்குள்ள அவங்களுக்கு டீல் இருக்கு, அதுக்குள்ள விளக்கம் இருக்கு.
ரொம்ப நன்றி திரு சுந்தரராஜன். இணைப்பில் வந்து உங்களுக்கு கருத்தை மிக விரிவாக நுணுக்கமாக பேச மிக நன்றி.
மிக்க நன்றி. மிக்க நன்றி.
திரு சுந்தரராஜ சோழன் அரசியல் விமர்சகர். அவர் வந்து அரசியல்ல பல விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப நுணுக்கமாக கவனமாக பார்க்க வேண்டியிருக்குது. திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஜெயலலிதா போல நகர்கிறார். எதிர்கட்சிகள் இல்லாத நிலைமையில தான் எதை விரும்புகிறோமோ அதை முழுமையாக செய்கிறார். அதனுடைய விளைவு தான் இந்த அமைச்சரவை மாற்றம். தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக்கியது, மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு வந்து மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை கொடுத்தது, அதே போல உயர்கல்வித்துறை அமைச்சரை பொன்முடியை வந்து பதவி மாற்றம் பண்ணி வனத்துறை அமைச்சராக மாற்றியது. இது எல்லாமே ஷோஸ் his influence. டிஎம்கேல திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து எவ்வளவு நினைத்ததை முடிப்பவராக மாறிக்கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஏடிஎம்கே காரங்களுக்கு வந்து அதிகமான பதவி கொடுத்ததே கூட இந்த நோக்கிய பயணம் தான் அப்படிங்கிறது திரு சுந்தரராஜ சோழன் அவர்களுடைய பார்வையா இருக்குது. எல்லாற்றுக்கும் மையப்புள்ளியாக இருப்பது இன்று நடந்திருக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றம் மற்றும் நேற்று நடந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கான ப்ரொமோஷன். இந்த விஷயங்கள் திமுகவில் தமிழக அரசியல்ல தமிழக மக்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு சந்திப்போம். அதற்கு நன்றி, வணக்கம்.